வணக்கம். முதலமைச்சர் mk Stalin அவர்களோடு யார் யாரெல்லாம் Spain நாட்டிற்கு சென்றுள்ளார்கள் தெரியுமா? கவனம் ஈர்க்கும் முதலமைச்சரின் வெளிநாட்டு பயணம், இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். தமிழ்நாட்டில் முதலீடுகளை ஈர்க்க பல்வேறு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. அதாவது புதிய முதலீடுகள் மாநிலத்திற்கு வரும்போது வேலைவாய்ப்பு அதிகரிக்கும். இதன் மூலம் பொருளாதார வளர்ச்சியும் ஏற்படும். ஏற்கனவே இந்தியாவில் அதிகம் தொழில் வளர்ச்சியடைந்த மாநிலங்களில் ஒன்றாக தமிழகம் இருக்கும் போதிலும் பல கூடுதல் முதலீடுகளை ஈர்க்க தமிழக அரசு பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. அதன்படி சமீபத்தில் சென்னையில் நடைபெற்ற உலக முதலீட்டாளர்கள் மாநாடு மிகப்பெரிய அளவில் வெற்றி பெற்றுள்ளதாக தமிழக அரசு சார்பில் தெரிவிக்கப்பட்டது. இந்த நிலையில் அடுத்த கட்ட நடவடிக்கையாக வெளிநாட்டு முதலீடுகளை ஈர்க்க தமிழ்நாடு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் தற்போது Spain நாட்டிற்கு சென்றிருக்கிறார். நேற்று இரவு 8 மணி அளவில் சென்னை விமான நிலையத்திற்கு வந்த முதலமைச்சர் mk Stalin அவர்கள் செய்தியாளர்களை சந்தித்து தன்னுடைய Spain நாட்டு பயணம் குறித்த விவரங்களை விளக்கினார். அதன்படி முதலீடுகளை ஈர்க்க 8 நாள் பயணமாக Spain நாட்டிற்கு செல்கிறேன் என்றும் பிப்ரவரி 7ஆம் தேதி காலை மீண்டும் சென்னை திரும்புகிறேன் என்றும் Spain நாட்டில் உலக முதலீட்டாளர் மாநாட்டை நடத்தவுள்ளேன் என்றும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கூறினார். முன்னதாக நேற்று இரவு முதலமைச்சர் mk Stalin அவர்களை வழியனுப்பி வைக்க அமைச்சர்கள், எம்எல்ஏக்கள், முக்கிய பிரமுகர்கள் என்று பலரும் சென்னை ஏர்போர்ட்டிற்கு வருகை தந்தனர். நேற்று இரவு 9:45 மணிக்கு சென்னையிலிருந்து விமானம் மூலம் துபாய் சென்ற முதலமைச்சர் stalin அவர்கள் அங்கிருந்து ஸ்வீடன் நாட்டிற்கு சென்று பின்னர் அங்கிருந்து Spain உக்கு பயணம் மேற்கொண்டார். முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கிட்டத்தட்ட 10 நாட்கள் இந்த வெளிநாட்டு பயணம் மேற்கொள்ள இருப்பதால் அவரது உடல்நிலை கவனித்துக் கொள்ளும் வகையில் முதலமைச்சர் mk Stalin அவர்களது மனைவி durka Stalin அவர்களும் Spain நாட்டிற்கு முதலமைச்சர் mk Stalin அவர்களோடு சென்றிருக்கிறார். அதேபோல் தொழில்துறை amaichar trb Raja அவர்களும் முதலமைச்சர் mk Stalin அவர்களோடு Spain நாட்டிற்கு சென்றிருக்கிறார். மேலும் amaichar trb Raja அவர்களது உதவியாளர் ஐயப்பன், முதலமைச்சர் mk Stalin அவர்களது உதவியாளர் தினேஷ் ஆகியோரும் இந்த வெளிநாட்டு பயணம் மேற்கொண்டிருப்பதாக கூறப்படுகிறது. மேலும் முன்னதாகவே சில IAS அதிகாரிகளும் முதலமைச்சரின் பாதுகாப்பு அதிகாரிகள் 2 பேரும் Spain நாட்டிற்கு சென்றுள்ளதாக கூறப்படுகிறது. இவர்கள் முன்னதாகவே முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கலந்து கொள்ளும் நிகழ்ச்சிகளுக்கான ஏற்பாடுகளுடன் Spain நாட்டில் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கலந்து கொள்ளும் நிகழ்ச்சிகளில் பாதுகாப்பு ஏற்பாடுகளை ஆய்வு செய்யவும் பாதுகாப்பு அதிகாரிகளும் சென்றுள்ளனர். Spain நாட்டிற்கு சென்றுள்ள முதலமைச்சர் mk Stalin அவர்கள் அங்கு பல்வேறு முக்கிய நிறுவனங்களின் தலைவர்களை சந்திக்க இருக்கிறார். மேலும் முதலமைச்சர் mk Stalin அவர்களது இந்த பயணத்தில் Spain நாட்டிலிருந்து முதலீடுகள் தொடர்பாக பல ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும் என்றும் தெரிகிறது. தமிழ்நாட்டிற்கு பல்வேறு வெளிநாட்டு முதலீடுகளை ஈர்க்கும் வகையில் Spain நாட்டிற்கு சென்றுள்ள முதலமைச்சர் mk Stalin அவர்களது இந்த பயணம் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.